பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 6, இறைவார்த்தை 68. சீமோன் பேதுரு மறுமொழியாக, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. நீரே கடவுளுக்கு அர்ப்பமானவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம், அதை நம்புகிறோம் என்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்கு ஆவலோடு நீங்கள் அனைவரும் அவரை தேடி மகிழ்ச்சியோடு வந்திருக்கிறீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய மகிழ்ச்சி நிறைவடையும்படியாக இந்த நாளிலே நற்கருணையில் இருந்து ஒரு அற்புதத்தை செய்வாராக. அவர் தரக்கூடிய அந்த அற்புதத்தை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் உற்சாகத்தோடும் நீங்கள் வாழ வேண்டும். எனக்காகவும் ஜெபியுங்கள். உங்களுக்காக நான் மறக்காமல் ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே மன்றாடி கொண்டு இருக்கின்றேன். உங்களுடைய விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுத்து நான் ஜெபிக்கின்றேன், ஜெபித்துக் கொண்டு இருக்கின்றேன். எனவே நாம் மறந்து விடாதபடி ஒருவருக்கொருவர் நாம் ஜெபிப்போம், ஒருவர் ஒருவரை விட்டு கொடுத்து வாழ்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அன்பார்ந்தவர்களே, இறை வார்த்தையின் வல்லமை என்ன என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். இறை வார்த்தையிலே வல்லமை உண்டு. இறை வார்த்தையை நாம் விசுவசிக்க வேண்டும். இறை வார்த்தையை உணவாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இறை வார்த்தையை நம்முடைய சுவாசமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். நாம் உயிர் வாழ்வதற்கு ஆக்சிஜன் தேவை. அதே போல் நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையிலே நாம் முன்னேறுவதற்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய வார்த்தையும் ஆண்டவருடைய கட்டளையும் கூட இருக்குமே என்றால் நம்மால் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்க முடியும். நம்மால் இந்த உலகத்திலே மக்களை வழிநடத்த முடியும். நம்மால் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் மன நிறைவோடும் அமைதியோடும் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறு உலகத்திற்குள் கடந்து செல்ல முடியும். எங்கு இறை வார்த்தை இல்லையோ அந்த இடம் ஆசீர்வதிக்கப்படாத இடமாகத்தான் இருக்கும், தரிசி நிலமாகத்தான் இருக்கும் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். எசேக்கியேல் என்கின்ற தீர்க்கதரிசியை ஆண்டவர் அழைத்து சென்று அங்கே உலர்ந்து போய் இருந்த எலும்புகளுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கும்படியாக அவர் சொன்னார். அந்த இடத்தில் நின்று அந்த தரிசு நிலத்திலே, அந்த பாலை நிலத்திலே, அந்த பள்ளத்தாக்கிலே கிடந்த அந்த மனித எலும்பு கூடை நோக்கி அந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசி ஆண்டவர் கொடுத்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவ்வாறு ஜெபிக்கின்றார், இறை வார்த்தையை அறிவிக்கின்றார். அங்கு இருந்த அந்த எலும்புகள் எல்லாம் உயிர் பெற்றன, சதை வந்தன, நரம்பு வந்தன, அவருடைய முகம், உடல் எல்லாமே ஆரோக்கியமாக இருந்து அவர்கள் எழுந்து நின்றார்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்கு. இதுதான் ஆண்டவருடைய வார்த்தையின் வல்லமை. ஆண்டவருடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் மிக்கது, இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை போன்றுள்ளது. இறை வார்த்தையானது ஒவ்வொரு நாளும் நம்முடைய உடலுடைய எலும்பில் இருக்கக்கூடிய மஞ்சைகளை ஊடுருவி நமக்கு பதில் தரக்கூடியதாக இருக்கின்றது. எனவே ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்த உடனே நீங்கள் எழுந்த இடத்திலே முழங்கால் படியிட்டு 1, 2, 3 அதிகாரங்களை வாசித்து ஆண்டவருடைய வார்த்தையை ஒரு உணவாக அதிகாலையிலே ஆன்மீக உணவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களை ஏற்றுக்கொள்வார். ஆண்டவர் உங்களை மேன்மையாக வைப்பார். பிரியமானவர்களே, எதற்காக இந்த இறை வார்த்தை வல்லமை உள்ளதாக இருக்கின்றது? யோவான் நற்செய்தி 1வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. வாக்காக இருந்த, வார்த்தையாக இருந்த நம் கடவுள் அவருடைய மகனை வார்த்தையின்படி மனிதராக மாற்றி நமக்கு கொடுத்தார். எனவேதான் அந்த வார்த்தையில் உருட்டும் புரட்டும் இல்லை. நீதிமொழிகள் 8வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். என்னுடைய வார்த்தையிலே ஒவ்வொரு நாளும் நீங்கள் வாசித்து பாருங்கள், என்னுடைய வார்த்தைகள் உருட்டும் புரட்டும் அற்றவை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. உரட்டும் புரட்டும் அற்ற அந்த வார்த்தைகளை நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே சொந்தமாக்கி கொள்ளும் பொழுது ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியும். அன்பார்ந்தவர்களே, புதிய ஆண்டு ஆரம்பித்த உடனே அநேக இடங்களிலே இறை வார்த்தைகளை கொடுப்பார்கள். நாம் பார்த்து இருக்கின்றோம். நாம் ஜெபித்து கொண்டு அந்த இறை வார்த்தையை அங்கிருந்து எடுக்கின்றோம். அது நல்லதுதான். அந்த இறை வார்த்தை இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார் என்றால் அதற்கு முன்பாக ஒரு கட்டளையை கொடுத்திருப்பார். நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் உங்களுக்கு சொல்லி இருப்பார். எனவே நீங்கள் ஆண்டவருடைய கட்டளையை கடைபிடித்தால்தான் நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க முடியும். எனவே தான் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்ட பிறகு சீடருள் பலர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு விலகி சென்றார்கள் என்றும் யோவான் நற்செய்தியிலே வாசிக்கின்றோம். ஏனென்றால் அந்த வார்த்தையை நம்மை நோக்கி வரும் பொழுது முதலிலே நம்முடைய பாவங்களை உணர்த்துகின்றன. நம்முடைய பாவங்களை உணர்த்தி பாவ மன்னிப்பு அடையும்படியாக செய்கின்றன. நாம் தூய்மை அடைய வேண்டும் என்று கட்டளையிடுகின்றது.
உண்மையுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி தருகின்றது. நாம் நீரோடை ஓரம் நடப்பட்ட மரத்தை போல் செழிப்பாய் இருக்க வேண்டுமே என்றால் நாம் அணு தினமும் ஆண்டோடைய வார்த்தையை வாசித்து ஆண்டோடைய வார்த்தையில் தியானமாக இருக்கக்கூடிய நேரத்திலே நீரோடை ஓரம் நடப்பட்ட மரத்தை போல் இருப்போம் என்றும் திருப்பாடல் 1வது அதிகாரத்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கவும், ஆண்டவர் உங்களை வழி நடத்தவும், ஆண்டவர் உங்களை பலப்படுத்தவும் அவருடைய நேர்மையான வார்த்தைகளை உங்களுக்கு கொடுக்கின்றார். திருப்பாடல்கள் 119வது அதிகாரம் 50வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். உம் வாக்கு என் துன்பத்தில் எனக்கு ஆறுதல் அளிக்கின்றது, ஏனெனில் அது எனக்கு வாழ்வளிக்கிறது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. துன்பத்தோடு இருக்கிறீர்களாம், கஷ்டத்தோடு இருக்கிறீர்களாம், கண்ணீரோடு இருக்கிறீர்களாம், வேதனை நிறைந்த உள்ளத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர்களாம், குற்ற உணர்வுகளோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றீர்களாம், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலையை யாராவது தட்டி பறித்து விட்டார்களாம், உங்களுடைய நில புலன்களை வந்து அதிகாரிகள் எடுத்து கொண்டார்களாம், கடன் பிரச்சனைகளில் இருக்கிறீர்களாம், செய்வனை கோளாறில் இருக்கிறீர்களாம், சாத்தான் உங்களை சோதித்துக் கொண்டு இருக்கிறானாம். இந்த நாளிலே ஆண்டோடைய வார்த்தை உங்களுக்கு ஆறுதலாய் கடந்து வரும். அது வாழ்வளிக்கக்கூடிய வார்த்தை, உங்களை அழிக்கக்கூடிய வார்த்தை அல்ல. வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார் என்று நாம் வாசித்திருக்கின்றோம். ஆம் அன்பார்ந்தவர்களே, நம்மோடு குடி இருக்கக்கூடிய இம்மானுவேலின் தெய்வம், நம்மோடு இணைந்து இருக்கக்கூடிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நேர்மையான தெய்வம். நேர்மையான அந்த தெய்வத்தை நோக்கி நாம் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அவர் நம்மை நேர்மையின் வழியில் வழி நடத்துகின்றார். எனவே தான் சீமோன் பேதுரு அழகாக சொன்னார், ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வு தரக்கூடிய வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. நீரே கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம் என்று விசுவாச அறிக்கையிடுகின்றார். நீங்கள் அவ்வாறு அறிக்கையிடுகிறீர்களா? அல்லது போலியான வார்த்தைகளை நம்பி பின் சென்று ஏமாந்து கொண்டு இருக்கிறீர்களா? உங்களை ஏமாற்றி கொண்டு இருக்கிறார்களே, இன்னும் ஏமாந்து கொண்டு இருக்கிறீர்களா? நீங்கள் இந்த நாளிலே ஆண்டவரிடம் திரும்புங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தைகளை சொந்தமாக்கி கொள்ளுங்கள். இறை வாக்கினர் வழியாக கடவுள் நம்மோடு பேசினார். அந்த வார்த்தைகள் இந்த பைபிளிலே எழுதப்பட்டு இருக்கின்றது. இந்த பைபிளில் இருப்பதுதான் இந்த உலகத்தில் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. போலியான இறைவாக்கினர்களை குறித்து கவனமாக இருங்கள், ஏமாந்து போக வேண்டாம். நீங்களும் வீட்டிலிருந்து ஜெபித்தால் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் கடந்து வரும். இறை வார்த்தை உங்களுக்குள் கடந்து வரும். ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலப்படுத்துவார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை வாழ்வு தரும் ஆவியை கொண்டு இருக்கின்றது. யோவான் நற்செய்தி 6வது அதிகாரம் 63வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, வாழ்வு தருவது தூய ஆவியே, ஊன் இயல்பு ஒன்றுக்கும் உதவாது, நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொண்டிருக்கிறது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். எனவே நீங்கள் வாழ்வடைய வேண்டுமா? இந்த உலகத்திலே நீங்கள் வாழ்ந்திருக்க வேண்டுமா? மறு உலகத்திற்கு கடந்து செல்ல வேண்டுமா? ஆண்டவருடைய கரத்திலே அன்பு குழந்தைகளாக தவள வேண்டுமா? இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசியுங்கள். ஆண்டவருடைய வார்த்தையை சொந்தமாக்கி கொள்ளுங்கள். ஆண்டவரில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை பயன்படுத்துவார். நீங்களும் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியும். எனவே சில மணி துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் மன்றாடுங்கள். அவரிடம் கேளுங்கள், உமது வார்த்தையை எங்களுக்கு கற்றுத்தாரும், மறை உண்மைகளை கற்றுத்தாரும், எங்களை ஆசீர்வதியும் என்று சொல்லி கேளுங்கள். உண்மையிலும் உண்மையுமாக ஆசீர்வதிப்பார். என்னோடு இணைந்து சில மணித்துளிகள் ஜெபிப்பீர்களா? நாம் இப்பொழுது மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக, எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் வார்த்தை மனு உருவ ஆனீரே, எங்களோடு குடிகொண்டீரே, துன்பத்தில் உமது வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீரே, அது எங்களுக்கு வாழ்வளிக்கின்றது, ஆறுதலாய் இருக்கின்றது. ஆண்டவரே, மனிதருடைய வார்த்தைகள் எல்லாம் உருட்டும் புரட்டும் உள்ளவை, ஆனால் உம்முடைய வார்த்தைகளோ நேர்மையானவை, அவற்றில் உருட்டு புரட்டுகள் இல்லை என்பதை அறிந்திருக்கின்றோம். இந்த நாளிலே எங்களுக்கு போதுமான ஆற்றலையும் எங்களுக்கு போதுமான அறிவாற்றலையும் தருவீராக. விண்ணக ஞானத்தை கொடுப்பீராக. உமது வார்த்தையை சுவைத்து கொண்டு உமது வார்த்தையை பின்பற்றி என் ஆண்டவரை அன்பு செய்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலே விசுவாசத்தோடு உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போகின்றார். அவருடைய இறை வார்த்தையின் கொடையை கேளுங்கள். உண்மையிலே அவர் உங்களுக்கு தருவார். நீங்களும் வாழ்ந்திருப்பீர்கள். இந்த நேரத்தில் அவர் தரும் ஆசீர்வாதத்தை மகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன், பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.